அரச நிறுவனங்களில் உள்ள தேவையற்ற பொருட்களை அகற்றும் திட்டம் செப்டம்பர் 1ஆம் தேதி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். அரச நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் சேவையற்ற பொருட்களை அகற்ற, தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. செய்தி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட திட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை செயற்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அரச நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கு ஏற்ற சுதந்திரமான, ஆரோக்கியமான, பாதுகாப்பான மற்றும் இந்த ஆபத்தற்ற சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட சுற்றறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த சுற்றறிக்கை அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண தலைமைச் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்களின் பிரதானிகள் ஆகியோருக்கும் அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளீன் sri lanka தேசிய வேலைத்திட்டத்தில் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளதோடு தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அகற்றுவது இதன் போது இடம்பெறவிருக்கிறது. இவ்வாரத்தில் அரச நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து வழிகாட்டுதல்களின் தொகுப்பை பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விவகாரம்.